ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு சாய் சதுரத்தின் பரப்பளவு நூறு சதுர சென்டிமீட்டர் மற்றும் ஒரு மூலை விட்டத்தின் அளவு எட்டு சென்டிமீட்டர் எனில் மற்றொரு மூலை விட்டத்தின் அளவை காண்க. அப்போ டி ஒன் கொடுத்துக்கிறாங்க, டி டூ நம்ம கண்டுபிடிக்கணும், பரப்பளவு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பாருங்கள், ஒரு சாய் சதுரம் இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிக்கின்னு இதுக்கு பேர் கொடுத்தீங்கன்னா இது ஏ, இது பி, இது சி, இது டி. மூலை விட்டம் ஒன்று எவ்வளோ சொல்லியிருக்காங்க? எட்டு சென்டிமீட்டர். மூலை விட்டம் ரெண்டு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ கொஷினில் கொடுத்துக்கிறதே எழுதுங்க. சாய் சதுரத்தின் சாய் சதுரத்தின் மூலை விட்டங்கள் டங்கள் டி ஒன் வந்து எட்டு சென்டிமீட்டர், டி டூ வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். பரப்பளவு சொல்லியிருக்காங்க. அப்போ சாய் சதுரத்தின் சாய் சதுரத்தின் பரப்பளவு is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க? நூறு சதுர சென்டிமீட்டர். அப்போது பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா? ஒன்று பை ரெண்டு பெருக்கல் டி ஒன் பெருக்கல் D two is equal to நூறு. அப்போது ஒன்று பை ரெண்டு பெருக்கல் டி ஒன் எவ்வளோ? எட்டு பெருக்கல் டி டூ தான் கண்டுபிடிக்கணும். அதனால் டி டூ நூறு. அப்போது ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. அப்போது நாலு பெருக்கல் D two is equal to நூறு பை நா நூறுன்னு வரும். அப்போது இது நாலு பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ D two is equal to நூறு பை நாலு. அப்போது ஒரு நாள் நாலு இருபத்தஞ்சுனா நூறு. அப்போ D two is equal to இருபத்தஞ்சி சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போ கடைசியான எழுதலாம். தேர்ஃபோர் மற்றொரு மூலை விட்டம் மூலை விட்டத்தின் அளவு D two is equal to இருபத்தஞ்சு சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் நாலாவது ஆன்சர்.